வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டே இருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நிறைய அண்மை தகவலை கொடுத்துட்ருக்கோம். திராவிட மாடலுக்கு மீண்டும் ஒரு இடினே சொல்லலாம். அந்த அளவுக்கு இன்றைக்கி நீதிமன்றம், நீங்கள் மேலும் இடினா நிறைய இடி கொடுத்துருக்காங்க. எந்த இடின்னு கேட்குறீங்க? அதாவது வந்து சென்ட்ரல் ஃபோர்ஸை இறக்கவா அப்படின்னு கேட்ட கேள்வி இன்றைக்கி ஸ்டாலின் அவர்களுக்கு மட்டுமல்ல, இது ஓரளவுக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு என்னங்க இது, ஸ்டாலின் இந்த மாதிரி பண்ணலாமா, ஏன் தேவையில்லாமல் இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காரு அப்படின்னு கேட்க தோணுது. ஒரு அரசாங்கம் அப்படிங்கிறத வந்து நீதிமன்றங்கள் தொடர்ந்து ஒரு குட்டிக்கிட்டே இருந்தால் அந்த அரசாங்கம் பாடங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் இது பாடங்களை கற்றுக்கொள்வதற்கான அரசாங்கமே இல்லை. ஏன்னா இது ஒரு அதிகாரிகள் ஆட்சி நடக்குது. ஸ்டாலின் அவர்களுக்கு தெரிந்து இது நடக்குதாங்கிறது நமக்கு சந்தேகம். ஸ்டாலின் அவர்களுக்கு கண்டிப்பாக, ஸ்டாலினுக்கோ உதயநிதிக்கோ நேரடியாக தெரிந்தால் இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்காது. அதாவது சகாயம் அவர்கள் எவ்வளவு நேர்மையான அதிகாரிங்கிறது ஊருக்கே தெரியும். இப்போ நேர்மையற்று எவ்வளோ பேர் சம்பாரிச்சிருக்காங்க, கடந்த காலங்களில் பார்த்துருக்கோம். எவ்வளோ ஐஏஎஸ் அதிகாரிகள் மேலாம் குற்றச்சாட்டு கிற்றச்சாட்டு, அவங்கெல்லாம் வராங்க, வழக்கு நடத்துகிறாங்க, வெளியில் வந்து ராஜபோகமாக கண்ட இடத்துல சொத்து வாங்கி சூப்பராக இருக்காங்க. நிறைய பேரே நமக்கு சொல்லலாம். ஆனால் நேர்மையாக இருக்கக்கூடிய ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, தன்னுடைய பணிக்காலத்தில் சிறப்பாக செயல்பட்டவர், தமிழகத்தில் நடக்கக்கூடிய இந்த ஆட்சி அந்த ஆட்சின்னு இல்லாமல் எல்லா ஆட்சியிலும் திறம்பட பணியாற்றியவர். பிர்லா கோளரங்கத்தில் பணியாற்றிய போதும் சரி, கோஆப்டெக்ஸில் பணியாற்றிய போதும் சரி, அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கிரைனைட் கிரைனைட் அப்படிங்கிற மோசடி வெளி உலகத்துக்கு வந்தது யாரால்? சார், யாராக இருந்தாலும் நேர்மையாக இருந்தாலும் உங்களுக்கு உயிர் பாதுகாப்பு வேணும் இல்லை? அப்போ கிரைனைட்டுங்கிறது பல்லாயிரம் கோடி, பல லட்சம் கோடி அங்கே வந்து டிரான்சாக்ஷன் நடக்குது. நம்ம இதில் போய் விசாரிக்கிறோமே, நமக்கு என்ன பாதுகாப்பு, பின்னால் பிரச்சனை வருமா, எதை பற்றி எண்ணாமல் ஒரு நேர்மையான அதிகாரியாக இருந்த ஒருத்தருக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கறதுல இங்கே இன்னைக்கு இருக்கக்கூடிய ஸ்டாலின் அரசாங்கத்துக்கு என்ன தயக்கம்? நம்ம ஒன்றும் புரியல. நடுநிலையாளர்கள் உண்மையிலேயே சிந்திக்கணும். மீண்டும் திராவிட மாடலுங்கிறாங்களே, இது என்ன அரசாங்கம்? இதை எப்படி நம்ம கேட்காம இருக்கிறது? சரி, நானோ மற்றவங்களோ கேட்டால் உடனே கோவப்படுவாங்க. இன்னைக்கு நீதிமன்றம் சொல்லுது, உங்களால் பாதுகாப்பு கொடுக்க முடியுமா, இல்லை மத்திய பாதுகாப்பு படையாக இருக்கட்டுமான்னு. இதுக்கு என்ன பண்ண போகிறாங்க? இது எவ்வளோ பெரிய அசிங்கம். உடனே இன்னைக்கு இருக்கக்கூடிய போலீஸ் வந்து ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க. ஏங்க, ஒரு கனிம வள கொள்ளையை வெளிக்கொண்டு வந்தவர், இந்த கனிம வள பிரச்சனையால் அரசுக்கு எவ்வளோ, ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடி கிட்ட கட்ட சொல்லியிருக்காங்க அவங்கள. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை இவ்வளவு அசால்ட்டாக கையாளுறது. இப்போ இது சொல்லியிருக்காங்களே, இது பார்க்கக்கூடிய மக்களுக்கு எப்படி தெரியும்? மக்கள் கொடுங்க. இப்போ தவறுகளை தட்டி கேட்கணுங்கிறவங்களுக்கு என்ன மாதிரியான விஷயத்தை நீங்கள் சொல்ல விரும்புகிறீங்க? ஜபகரின்னு ஒருத்தர் மணல் கொள்ளையர்களால் தான் உயிர் போவுன்னு சொல்லி கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்துருக்காரு. அவர் இறக்குறாங்க, அதுவும் லாரி அடித்து கொள்கிறாங்க.
ஒன்றும் புரியல. ஸ்டாலின் அரசாங்கம் சமூக நீதிக்கான அரசாங்கம்ங்கிறீங்க, இஸ்லாமியர்களுக்கு ஒன்றுனா துடிப்பீங்க. சரி, இஸ்லாமியர் கிறிஸ்டின் வேணாம், இதில் சமூக ஆர்வலர். இன்றைக்கி ரோட்டில் போனால் எத்தனை பேர் கண்ணுக்கு ந நடுவில் நடக்கக்கூடிய அநியாயத்தை நம்ம வெளியில் சொல்கிறோம், அதை தட்டி கேட்குறோம். சில பேர் தட்டி கேட்டாலும் அவங்களே இந்த மாதிரி கொன்னீங்கன்னா யாருங்க சொல்லுவா? இதெல்லாம் மீறி எப்படிங்க திமுக ஓட்டு போகணும்னு நினைக்கிறீங்க? நம்ம ஒன்றும் புரியல. பார்த்துட்டு இருக்க நீங்கள் இப்போ திமுக காரங்களோட இருக்கீங்க, சரியா தப்பா? இதுக்கும் நீங்கள் என்ன திட்டினீங்கன்னா பொதுமக்கள் உங்களை பார்த்துட்டு இருக்காங்க, அதையும் சொல்கிறோம். திமுக மேலே எதுவுமே குறை சொல்லக்கூடாதுன்னா ஜவஹர் அலி மரணத்துக்கு என்ன நீதி? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு காவல்துறை, ஓய்வு பெற்ற காவல்துறை ஐயா என் உயிருக்கே பாதுகாப்பு இல்லைன்னு வீடியோ போடுறாருங்க. வீடியோ போட்டதுக்கப்புறம் அவரை கொல்றாங்கன்னா என்னங்க அரசாங்கம் இது? இது என்ன சட் கேட்டால் ச காவல்துறையை நான் பாராட்டுகிறேன் ஸ்டாலின் அவர்கள் சொல்கிறார். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆட்சி காலத்தில் வந்தவொடனே நாட்டில் தேனாரும் பால சட்டம் ஒழுங்கு சிறப்பாக கடைபிடிக்கப்படுகிறது. இந்த குதிரை ஓட்டும் தொழிலாளி விக்னேஷுங்கிறவங்க லாக்கப்பில் அடித்து கொன்னது. கேட்டால் நீங்கள் சாத்தான்குளம் சம்பவம் சாத்தான்குளம் சம்பவம்னு சொன்னீங்க, இது என்னது? கொஞ்சம் யோசனை பாருங்க. பல்வீர் சிங்னு ஒருத்தர் பல்ல பிடுங்கினாரு. சரி, நீங்களாம் வந்து பெருசாக அவருக்கு ஏதோ தண்டனை கொடுக்க போறீங்கன்னு பார்த்தா அவர் இன்னொரு போஸ்டிங்கில் இருக்கார். அப்போ அதிகாரிகளோ மேல்மட்டத்தில் இருக்கவங்களோ தப்பு பண்ணால் நீங்கள் ஒன்றும் கண்டுக்க மாட்டீங்க. ஏழைகள் மட்டும் தப்பு பண்ணால் உடனடியாக நடவடிக்கை. நாங்கள்லாம் போய் வண்டியை வந்து தப்பாக ஓட்டிட்டோம்னா போலீஸ் உடனே ஸ்பாட் ஃபைனு. ஆனால் நீங்கள் அமைச்சர்கள் அதிகாரிகள் இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கேஸ் நடந்துக்கிட்டே இருக்கும், முப்பது நாற்பது வருஷம் நடக்கும். எந்த இது என்ன ஜனநாயகமா? இதெல்லாம் இது என்ன ஜனநாயகமா? கேட்டால் பாசிச பாஜகன்னு உருட்டிக்கிட்டு தொடர்ந்து திமுக டாஸ்மார்க் விஷயத்தில் ஆகும், செந்தில் பாலாஜி விஷயத்தில் தமிழக முன்னா இப்போ இருக்கக்கூடிய அமைச்சர்கள் எல்லாத்து மீதான வழக்கு இதெல்லாம் வச்சு உச்சநீதிமன்றம் உயர் நீதிமன்றம் இவ்வளவு பேசுகிறாங்களே, கொஞ்சம் கூட கவலையப்படாமல் எப்படி இருக்க முடியுது? அவங்க அப்படி தான் பேசிட்டு போகிறாங்கன்னு ஆளுநர் இருக்கார், அந்த மாதிரி தான் இருக்கீங்க. உங்களுக்கும் ஆளுநருக்கு என்ன வித்தியாசம்? நீங்களும் ஒரு சங்கி தான். கேட்டால் திராவிட மாடல்னு சொல்லிட்டு ஒரு குடும்பம் வந்து நல்லா சம்பாதிப்பீங்க, நாங்கள் பார்த்துட்டு இருக்கணும். இப்போ சகாயம் அவர்களுக்கு காவல் அந்த காவல்துறை பாதுகாப்பில் தான் நிதி போகுதா? ஏங்க தமிழ்நாட்டில் எவ்வளவோ விரயம் பண்ணுறீங்க. பணியில் இருக்கக்கூடிய கல்பனா நாயக் அவர்கள் டிஜிபி என் உயிருக்கு பாதுகாப்பு இல்லை, என்னை உயிரோட எரிக்க ட்ரை பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. இந்த அவலம் கலைஞர் காலத்திலேயோ ஜெயலலிதா காலத்திலேயோ நடந்ததா? சந்திரலேகா லேகா அவர்கள் மீது ஆசிட் ஊற்றுனதை எவ்வளோ பெருசாக பேசணும். ஓய்வு பெற்ற ஐயா அதிகாரி ஐயா சந்திரலேகா மீது ஆசிட் ஊற்றிட்டாங்க, அது தமிழ்நாட்டை உலுக்கிய சம்பவம் அல்லவா? அதே போல் இந்த சம்பவம் பேசப்பட்டிருக்கணும், ஏன் பேசப்படலை? இங்கே பெரும்பாலான மீடியா திமுகவுடைய கைப்பாவை ஆயிட்டாங்க. ஏன் சொல்கிறோம்? எக்கனாமிக் டைம்ஸில் தொடர்ந்து கட்டுரை, இன்றைக்கி இருக்கக்கூடிய மாநகராட்சியில் நடக்கக்கூடிய ஊழல், உடனே அந்த யார் இந்த ரிப்போர்ட்டரோ அந்த ரிப்போர்ட்டரை வேற ஒரு இதுக்கு மாற்றிட்டாங்க. உடனே நிர்வாக காரணம்னு சொன்னாலும் ஏன் மாற்றினாங்கிறது ஊருக்கே தெரியுங்க, பத்திரிகையில் வேலை பார்த்தா தெரியும்.
இன்றைக்கி இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியை பகைச்சிட்டு நியூஸ் போட்ட முடியுமா? விளம்பரம் கிடைக்காது. இன்றைக்கி வந்து பெரு பெரும்பாலும் இல்லை, எல்லா நியூஸ் சேனலும் நஷ்டத்தில் தான் போகுது. நமக்கு தெரிஞ்சு பாலிமர் மட்டும் ஓரளவுக்கு லாபம், மற்ற எல்லா சேனலும் நஷ்டத்தில் தான் போகுது. எப்படி ஈடு கட்டுவாங்க? அது இல்லாமல் நீங்கள் வந்து சேனலில் வந்து தப்பாக நியூஸ் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாநகராட்சி தோண்ட சொல்லிட்டா என்ன பண்ணுவீங்க? ஏங்க தோண்ட சொல்கிறாங்கன்னா, ஆமாங்க தோண்டி போட்டுருவோம், நாங்கள் ஒயர் போடுறோம், மின்சாரம் மின்சாரத்தை உடச்சி விட்டா அஞ்சு நாள் அவன் மின்சாரம்னா என்ன பண்ணுவீங்க? நல்லா யோசனை பாருங்கள். இங்கே பார்க்குன்னு ஒரு ஹோட்டல் இருந்தது, நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரியல. பார்க்குன்னு ஒரு ஹோட்டல், பார்க்கா அந்த இது நம்ம ஜெமினி ஃப்ளேவர் பக்கத்தில் நைட்டு சண்டை குடிச்சிட்டு ரெண்டு பேர் திடீர்னு பார்த்தா காலையில் அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த செவுரெலாம் உடைக்கிறாங்க. அதாவது சாதாரண ஒரு குடி சண்டையில் ஈடுபட்டவர் மேலெடுத்து வேலை, அவர் சொன்னாருங்கிறதுக்காக நீங்கள் ஏன் பார்க்குக்கு இடம் கொடுக்கல அப்படின்ட்டு அந்த இடத்த அடிக்கிறாங்க. இது எவ்வளோ பெரிய அத்துமீறல்! கேட்டால் இவங்க வந்து ஜெயலலிதா பண்ண அத்துமீறலை சொல்கிறாங்க, மோடி அவர்கள் பண்ண அத்துமீறல், நீங்கள் பண்ண அத்துமீறல் எவ்வளோ? அதாவது ஹைகோர்ட் வந்து அவரை வந்து க இந்த கிரானைட் அதை சம்பந்தமாக விசாரித்து ஒரு அறிக்கையை கொடுக்க சொல்கிறாங்க. அவரும் விசாரித்து அறிக்கையை கொடுக்குறார். அது ஹைகோர்ட் டைரக்ஷனில். அப்படிப்பட்டவரை கொஞ்ச நாள் கழித்து டிரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்க, அவர் கோப்டெக்ஸ் போகிறாரு, அங்கேயும் திறமையாக பணியாற்றி கோப்டெக்ஸை லாபத்துக்கு கொண்டு வர்றாரு. கோப்டெக்ஸுங்கிறது நமக்கு மறந்துடுவோம். கோப்டெக்ஸாக யாருங்க போகிறா? கோப்டெக்ஸ் போய் யாராவது துணி எடுக்கிறாங்களா? ஏன் மற்றதுக்கெல்லாம் விளம்பரம் கொடுக்கக்கூடிய அரசாங்கத்தினுடைய பொதுத்துறை நிறுவனத்தை ஏன் பிரபலப்படுத்தவில்லை? நீங்கள் நினச்சா பண்ணலாமே. அது அதில் என்ன உங்களுக்கு தெரியும்? அந்த கா இது வேட்டி சாலை, வேட்டி சாலை கடைசியாக அச்சடித்து அது யார்கிட்டயோ வாங்கி இத்தனை பருத்தி போடணும், இத்தனை இது போடணும்னு சொல்லிட்டு அதோட அண்ணாமலை கண்டனம் தெரிவித்ததுக்கப்புறம் மாற்றுறீங்க. இதெல்லாம் இந்த இந்த ஆட்சியினுடைய குளறுபடிகள் இல்லையா? அப்போ சகாயம் ஐஏஎஸ் அவர்களை ஒரு நேர்மையான அதிகாரிக்கு இந்த அளவுக்கு அலக்களிச்சிங்கன்னா சாதாரண மனிதன் எப்படி உண்மையை தட்டி கேட்க வருவான்? உங்களோட நோக்கம் என்ன? யாரும் தட்டி கேட்கக்கூடாது, தட்டி கேட்காம இப்படியே இருக்கணும். திமுக திராவிட மாடல் வளர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். அதாவது உண்மை நிச்சயம் வெல்லுங்கன்னு சொல்கிறாங்கன்னா ஒன்றே ஒன்றுங்க, ஏதோ ஒரு விஷயம் நடக்கும். ஏன்னா வலிமை உள்ளவன் வச்சதெல்லாம் சட்டமாகாது தம்பிங்கிற மாதிரி இவங்க ஒரு கணக்கு போட்டுட்ருக்காங்க. அந்த கணக்கு கண்டிப்பாக சுக்கு நூறாகும். ஏன்னா ஒரு நீதி நே நேர்மை தர்மம்னு இருக்குல்ல, ஓரளவுக்கு தர்மத்தோடு செயல்படுங்க. நீங்கள் கொள்ளடிங்க வேணாங்களே. அரசுக்கு ஒரு நிதி வருவாயை ஏற்படுத்திய ஒரு ஐஏஎஸ் அதிகாரிக்கு இந்த அளவுக்குன்னா ஏற்கனவே ரெண்டு இன்னொன்று சொல்கிறீங்க, அவருக்கு வந்து பாதுகாப்பு வந்து கொடுத்துட்டு இருந்தோம், திடீர்னு விலக்கிட்டோம், ஏன்னா பாதுகாப்பு தேவையில்லைங்கிற மாதிரி அறிக்கை வந்ததுன்னு. சரி, இப்போ கேட்குறாங்களே கொடுத்துருங்க. எவ்வளோ பேருக்கு கொடுக்குறீங்க? இது சரியான வாதமாக தெரில. நடுநிலையாளர்கள் சிந்திப்பார். இப்போ சென்ட்ரல் ஃபோர்ஸை இறக்குறாங்கன்னு சொல்கிறோமே, உடனே இதையும் கூட்டாட்சி தத்துவம்னு சொல்ல வேண்டியதானே? எப்பயும் சொல்லுவீங்களே, அது எப்படி சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து உள்ளே வரலாம்? இப்போ சிவகிரியில் நடந்த அந்த கொலைக்கு வந்து அண்ணாமலை சொல்கிறாரு, சிபிஐ விசாரணை கொடுங்க, உங்களால் கண்டுபிடிக்க முடியலன்னுங்கிறாங்க. கொடுக்க வேண்டியதானே?
டாஸ்மார்க்குக்கு உள்ளே வந்து ரெய்டு பண்ணதுக்கே சட்டவிரோதம், கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிரானதுங்கிறீங்க. எதுக்கெல்லாம் கூட்டாட்சி தத்துவம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் கொள்ளடிப்பீங்க, யாரும் வந்து ரெய்டு பண்ணக்கூடாதுன்னா என்னங்க அது நியாயம்? கேட்டால் கூட்டாட்சின்னு க கதை விடுறது. மறுபடியும் பிஜேபி வளருதே வளருதுன்னா நீங்கள் இந்த மாதிரி இருக்கிறனால தான் பிஜேபி வளருது. திருப்பரங்குன்ற விஷயத்தை வச்சு யார் இன்றைக்கி அரசியலாக்குனது? நீங்கள் தான். உங்களுடைய அந்த எம்பி க நவாஸ்கனி போய் அங்கே எதுக்குங்க பிரியாணி சாப்பிட்றாரு? யாருங்க அலோவ் பண்ணது? அப்போ திமுக திட்டமிட்டு பிஜேபியை வளர்க்குது. கேட்டால் நீங்கள் சங்கின்னு அவரை அடிப்பீங்க, அவங்க உங்களை அடிப்பாங்க, அவங்க வந்து உங்கள் தலைமையை கை வைக்க மாட்டாங்க, நீங்களும் திட்டிக்கிட்டே இருப்பீங்க, மக்கள் உங்களுக்கு ஓட்டு போடணும். மக்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. வரக்கூடிய தேர்தலை பாருங்கள். இப்போ சென்ட்ரல் ஃபோர்ஸை இறக்கட்டுமானோன்னு ஆடி போகிறீங்கல்ல. இனிமேல் இந்த மாதிரி அட்டாக்கள் பல வரும். ஆனால் எவ்வளோ அட்டாக் நடந்தாலும் இவர்கள் திருந்த மாட்டார்கள். ஏன்னா மேலே தகவலே போகிறதில்லை. அதிகாரிகளோட ஆட்சி நடக்கும் வரை இப்படித்தான் நடக்கும் அவலங்கள். மக்களை பொறுத்திருந்து பாருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டே இருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நிறைய அண்மை தகவலை கொடுத்துட்ருக்கோம். திராவிட மாடலுக்கு மீண்டும் ஒரு இடினே சொல்லலாம். அந்த அளவுக்கு இன்றைக்கி நீதிமன்றம், நீங்கள் மேலும் இடினா நிறைய இடி கொடுத்துருக்காங்க. எந்த இடின்னு கேட்குறீங்க. அதாவது வந்து சென்ட்ரல் ஃபோர்ஸை இறக்கவா அப்படின்னு கேட்ட கேள்வி இன்றைக்கி ஸ்டாலின் அவர்களுக்கு மட்டுமல்ல, இது ஓரளவுக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு என்னங்க இது, ஸ்டாலின் இந்த மாதிரி பண்ணலாமா, ஏன் தேவையில்லாமல் இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காரு அப்படின்னு கேட்க தோணுது. ஒரு அரசாங்கம் அப்படிங்கிறத வந்து நீதிமன்றங்கள் தொடர்ந்து ஒரு குட்டிக்கிட்டே இருந்தால் அந்த அரசாங்கம் பாடங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் இது பாடங்களை கற்றுக்கொள்வதற்கான அரசாங்கமே இல்லை. ஏன்னா இது ஒரு அதிகாரிகள் ஆட்சி நடக்குது. ஸ்டாலின் அவர்களுக்கு தெரிந்து இது நடக்குதாங்கிறது நமக்கு சந்தேகம். ஸ்டாலின் அவர்களுக்கு கண்டிப்பாக, ஸ்டாலினுக்கோ உதயநிதிக்கோ நேரடியாக தெரிந்தால் இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்காது. அதாவது சகாயம் அவர்கள் எவ்வளவு நேர்மையான அதிகாரிங்கிறது ஊருக்கே தெரியும். இப்போ நேர்மையற்று எவ்வளோ பேர் சம்பாரிச்சிருக்காங்க, கடந்த காலங்களில் பார்த்துருக்கோம். எவ்வளோ ஐஏஎஸ் அதிகாரிகள் மேலாம் குற்றச்சாட்டு கிற்றச்சாட்டு, அவங்கெல்லாம் வராங்க, வழக்கு நடத்துகிறாங்க, வெளியில் வந்து ராஜபோகமாக கண்ட இடத்துல சொத்து வாங்கி சூப்பராக இருக்காங்க. நிறைய பேரே நமக்கு சொல்லலாம். ஆனால் நேர்மையாக இருக்கக்கூடிய ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, தன்னுடைய பணிக்காலத்தில் சிறப்பாக செயல்பட்டவர், தமிழகத்தில் நடக்கக்கூடிய இந்த ஆட்சி அந்த ஆட்சின்னு இல்லாமல் எல்லா ஆட்சியிலும் திறம்பட பணியாற்றியவர், பிர்லா கோளரங்கத்தில் பணியாற்றிய போதும் சரி, கோஆப்டெக்ஸில் பணியாற்றிய போதும் சரி, அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கிரைனைட் கிரைனைட் அப்படிங்கிற மோசடி வெளி உலகத்துக்கு வந்தது யாரால்? சார், யாராக இருந்தாலும் நேர்மையாக இருந்தாலும் உங்களுக்கு உயிர் பாதுகாப்பு வேணும் இல்லை. அப்போ கிரைனைட்டுங்கிறது பல்லாயிரம் கோடி, பல லட்சம் கோடி அங்கே வந்து டிரான்சாக்ஷன் நடக்குது. நம்ம இதில் போய் விசாரிக்கிறோமே, நமக்கு என்ன பாதுகாப்பு, பின்னால் பிரச்சனை வருமா, எதை பற்றி எண்ணாமல் ஒரு நேர்மையான அதிகாரியாக இருந்த ஒருத்தருக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கறதுல இங்கே இன்னைக்கு இருக்கக்கூடிய ஸ்டாலின் அரசாங்கத்துக்கு என்ன தயக்கம்? நம்ம ஒன்றும் புரியல. நடுநிலையாளர்கள் உண்மையிலேயே சிந்திக்கணும். மீண்டும் திராவிட மாடலுங்கிறாங்களே, இது என்ன அரசாங்கம்? இதை எப்படி நம்ம கேட்காம இருக்கிறது? சரி, நானோ மற்றவங்களோ கேட்டால் உடனே கோவப்படுவாங்க.
இன்னைக்கு நீதிமன்றம் சொல்லுது, உங்களால் பாதுகாப்பு கொடுக்க முடியுமா இல்லை மத்திய பாதுகாப்பு படையாக இருக்கட்டுமான்னு. இதுக்கு என்ன பண்ண போகிறாங்க? இது எவ்வளோ பெரிய அசிங்கம். உடனே இன்னைக்கு இருக்கக்கூடிய போலீஸ் வந்து ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க. ஏங்க, ஒரு கனிம வள கொள்ளையை வெளிக்கொண்டு வந்தவர், இந்த கனிம வள பிரச்சனையால் அரசுக்கு எவ்வளோ, ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடி கிட்ட கட்ட சொல்லியிருக்காங்க அவங்கள. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை இவ்வளவு அசால்ட்டாக கையாளுறது. இப்போ இது சொல்லியிருக்காங்கல்ல, இது பார்க்கக்கூடிய மக்களுக்கு எப்படி தெரியும்? மக்கள் கொடுங்க. இப்போ தவறுகளை தட்டி கேட்கணுங்கிறவங்களுக்கு என்ன மாதிரியான விஷயத்தை நீங்கள் சொல்ல விரும்புறீங்க? ஜபகரின்னு ஒருத்தர் மணல் கொள்ளையர்களால் தான் உயிர் போவுன்னு சொல்லி கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்துருக்காரு. அவர் இறக்குறாங்க, அதுவும் லாரி அடித்து கொள்றாங்க. ஒன்றும் புரியல. ஸ்டாலின் அரசாங்கம் சமூக நீதிக்கான அரசாங்கம்ங்கிறீங்க, இஸ்லாமியர்களுக்கு ஒன்றுனா துடிப்பீங்க. சரி, இஸ்லாமியர் கிறிஸ்டின் வேணாம், இதில் சமூக ஆர்வலர். இன்றைக்கி ரோட்டில் போனால் எத்தனை பேர் கண்ணுக்கு ந நடுவில் நடக்கக்கூடிய அநியாயத்தை நம்ம வெளியில் சொல்கிறோம், அதை தட்டி கேட்குறோம். சில பேர் தட்டி கேட்டாலும் அவங்களும் இந்த மாதிரி கொன்னீங்கன்னா யாருங்க சொல்லுவா? இதெல்லாம் மீறி எப்படிங்க திமுக ஓட்டு போகணும்னு நினைக்கிறீங்க? நம்ம ஒன்றும் புரியல. பார்த்துட்டு இருக்க நீங்கள் இப்போ திமுக காரங்களோட இருக்கீங்க, சரியா தப்பா? இதுக்கும் நீங்கள் என்ன திட்டினீங்கன்னா பொதுமக்கள் உங்களை பார்த்துட்டு இருக்காங்க, அதையும் சொல்கிறோம். திமுக மேலே எதுவுமே குறை சொல்லக்கூடாதுன்னா ஜவஹர் அலி மரணத்துக்கு என்ன நீதி? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு காவல்துறை, ஓய்வு பெற்ற காவல்துறை ஐயா என் உயிருக்கே பாதுகாப்பு இல்லைன்னு வீடியோ போடுறாருங்க. வீடியோ போட்டதுக்கப்புறம் அவரை கொல்றாங்கன்னா என்னங்க அரசாங்கம் இது? இது என்ன சட் கேட்டால் ச காவல்துறையை நான் பாராட்டுகிறேன் ஸ்டாலின் அவர்கள் சொல்கிறார். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆட்சி காலத்தில் வந்தவொடனே நாட்டில் தேனாரும் பால சட்டம் ஒழுங்கு சிறப்பாக கடைபிடிக்கப்படுகிறது. இந்த குதிரை ஓட்டும் தொழிலாளி விக்னேஷுங்கிறவங்க லாக்கப்பில் அடித்து கொன்னது. கேட்டால் நீங்கள் சாத்தான்குளம் சம்பவம் சாத்தான்குளம் சம்பவம்னு சொன்னீங்க, இது என்னது? கொஞ்சம் யோசனை பாருங்க. பல்வீர் சிங்னு ஒருத்தர் பல்ல பிடுங்கினாரு. சரி, நீங்களாம் வந்து பெருசாக அவருக்கு ஏதோ தண்டனை கொடுக்க போறீங்கன்னு பார்த்தா அவர் இன்னொரு போஸ்டிங்கில் இருக்கார். அப்போ அதிகாரிகளோ மேல்மட்டத்தில் இருக்கவங்களோ தப்பு பண்ணால் நீங்கள் ஒன்றும் கண்டுக்க மாட்டீங்க. ஏழைகள் மட்டும் தப்பு பண்ணால் உடனடியாக நடவடிக்கை. நாங்கள்லாம் போய் வண்டியை வந்து தப்பாக ஓட்டிட்டோம்னா போலீஸ் உடனே ஸ்பாட் ஃபைனு. ஆனால் நீங்கள் அமைச்சர்கள் அதிகாரிகள் இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கேஸ் நடந்துக்கிட்டே இருக்கும், முப்பது நாற்பது வருஷம் நடக்கும். எந்த இது என்ன ஜனநாயகமா? இதெல்லாம் இது என்ன ஜனநாயகமா? கேட்டால் பாசிச பாஜகன்னு உருட்டிக்கிட்டு தொடர்ந்து திமுக டாஸ்மார்க் விஷயத்தில் ஆகும், செந்தில் பாலாஜி விஷயத்தில், தமிழக முன்னா இப்போ இருக்கக்கூடிய அமைச்சர்கள் எல்லாத்து மீதான வழக்கு இதெல்லாம் வச்சு உச்சநீதிமன்றம் உயர் நீதிமன்றம் இவ்வளவு பேசுகிறாங்களே, கொஞ்சம் கூட கவலையப்படாமல் எப்படி இருக்க முடியுது? அவங்க அப்படி தான் பேசிட்டு போகிறாங்கன்னு ஆளுநர் இருக்கார், அந்த மாதிரி தான் இருக்கீங்க. உங்களுக்கும் ஆளுநருக்கு என்ன வித்தியாசம்? நீங்களும் ஒரு சங்கி தான்.
கேட்டால் திராவிட மாடல்னு சொல்லிட்டு ஒரு குடும்பம் வந்து நல்லா சம்பாதிப்பீங்க, நாங்கள் பார்த்துட்டு இருக்கணும். இப்போ சகாயம் அவர்களுக்கு காவல் அந்த காவல்துறை பாதுகாப்பில் தான் நிதி போகுதா? ஏங்க தமிழ்நாட்டில் எவ்வளவோ விரயம் பண்ணுறீங்க. பணியில் இருக்கக்கூடிய கல்பனா நாயக் அவர்கள் டிஜிபி என் உயிருக்கு பாதுகாப்பு இல்லை, என்னை உயிரோட எரிக்க ட்ரை பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. இந்த அவலம் கலைஞர் காலத்திலேயோ ஜெயலலிதா காலத்திலேயோ நடந்ததா? சந்திரலேகா லேகா அவர்கள் மீது ஆசிட் ஊற்றுனதை எவ்வளோ பெருசாக பேசணும். ஓய்வு பெற்ற ஐயா அதிகாரி ஐயா சந்திரலேகா மீது ஆசிட் ஊற்றிட்டாங்க, அது தமிழ்நாட்டை உலுக்கிய சம்பவம் அல்லவா? அதே போல் இந்த சம்பவம் பேசப்பட்டிருக்கணும், ஏன் பேசப்படலை? இங்கே பெரும்பாலான மீடியா திமுகவுடைய கைப்பாவை ஆயிட்டாங்க. ஏன் சொல்கிறோம்? எக்கனாமிக் டைம்ஸில் தொடர்ந்து கட்டுரை, இன்றைக்கி இருக்கக்கூடிய மாநகராட்சியில் நடக்கக்கூடிய ஊழல், உடனே அந்த யார் இந்த ரிப்போர்ட்டரோ அந்த ரிப்போர்ட்டரை வேற ஒரு இதுக்கு மாற்றிட்டாங்க. உடனே நிர்வாக காரணம்னு சொன்னாலும் ஏன் மாற்றினாங்கங்கிறது ஊருக்கே தெரியுங்க, பத்திரிகையில் வேலை பார்த்தா தெரியும். இன்றைக்கி இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியை பகைச்சிட்டு நியூஸ் போட்ட முடியுமா? விளம்பரம் கிடைக்காது. இன்றைக்கி வந்து பெரு பெரும்பாலும் இல்லை, எல்லா நியூஸ் சேனலும் நஷ்டத்தில் தான் போகுது. நமக்கு தெரிஞ்சு பாலிமர் மட்டும் ஓரளவுக்கு லாபம், மற்ற எல்லா சேனலும் நஷ்டத்தில் தான் போகுது. எப்படி ஈடு கட்டுவாங்க? அது இல்லாமல் நீங்கள் வந்து சேனலில் வந்து தப்பாக நியூஸ் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாநகராட்சி தோண்ட சொல்லிட்டா என்ன பண்ணுவீங்க? ஏங்க தோண்ட சொல்கிறாங்கன்னா, ஆமாங்க தோண்டி போட்டுருவோம், நாங்கள் ஒயர் போடுறோம், மின்சாரம் மின்சாரத்தை உடச்சி விட்டா அஞ்சு நாள் அவன் மின்சாரம்னா என்ன பண்ணுவீங்க? நல்லா யோசனை பாருங்கள். இங்கே பார்க்குன்னு ஒரு ஹோட்டல் இருந்தது, நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரியல. பார்க்குன்னு ஒரு ஹோட்டல், பார்க்கா அந்த இது நம்ம ஜெமினி ஃப்ளேவர் பக்கத்தில் நைட்டு சண்டை குடிச்சிட்டு ரெண்டு பேர் திடீர்னு பார்த்தா காலையில் அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த செவுரெலாம் உடைக்கிறாங்க. அதாவது சாதாரண ஒரு குடி சண்டையில் ஈடுபட்டவர் மேலெடுத்து வேலை, அவர் சொன்னாருங்கிறதுக்காக நீங்கள் ஏன் பார்க்குக்கு இடம் கொடுக்கல அப்படின்ட்டு அந்த இடத்த அடிக்கிறாங்க. இது எவ்வளோ பெரிய அத்துமீறல்! கேட்டால் இவங்க வந்து ஜெயலலிதா பண்ண அத்துமீறலை சொல்கிறாங்க, மோடி அவர்கள் பண்ண அத்துமீறல், நீங்கள் பண்ண அத்துமீறல் எவ்வளோ? அதாவது ஹைகோர்ட் வந்து அவரை வந்து க இந்த கிரானைட் அதை சம்பந்தமாக விசாரித்து ஒரு அறிக்கையை கொடுக்க சொல்கிறாங்க. அவரும் விசாரித்து அறிக்கையை கொடுக்குறார். அது ஹைகோர்ட் டைரக்ஷனில். அப்படிப்பட்டவரை கொஞ்ச நாள் கழித்து டிரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்க, அவர் கோப்டெக்ஸ் போகிறாரு, அங்கேயும் திறமையாக பணியாற்றி கோப்டெக்ஸை லாபத்துக்கு கொண்டு வர்றாரு. கோப்டெக்ஸுங்கிறது நமக்கு மறந்துடுவோம். கோப்டெக்ஸாக யாருங்க போகிறா? கோப்டெக்ஸ் போய் யாராவது துணி எடுக்கிறாங்களா? ஏன் மற்றதுக்கெல்லாம் விளம்பரம் கொடுக்கக்கூடிய அரசாங்கத்தினுடைய பொதுத்துறை நிறுவனத்தை ஏன் பிரபலப்படுத்தவில்லை? நீங்கள் நினச்சா பண்ணலாமே. அது அதில் என்ன உங்களுக்கு தெரியும்? அந்த கா இது வேட்டி சேலை, வேட்டி சேலை கடைசியாக அச்சடித்து அது யார்கிட்டயோ வாங்கி இத்தனை பருத்தி போடணும், இத்தனை இது போடணும்னு சொல்லிட்டு அதை விட அண்ணாமலை கண்டனம் தெரிவித்ததுக்கப்புறம் மாற்றுறீங்க. இதெல்லாம் இந்த இந்த ஆட்சியினுடைய குளறுபடிகள் இல்லையா? அப்போ சகாயம் ஐஏஎஸ் அவர்களை ஒரு நேர்மையான அதிகாரிக்கு இந்த அளவுக்கு அலக்களிச்சிங்கன்னா சாதாரண மனிதன் எப்படி உண்மையை தட்டி கேட்க வருவான்? உங்களோட நோக்கம் என்ன? யாரும் தட்டி கேட்கக்கூடாது, தட்டி கேட்காம இப்படியே இருக்கணும். திமுக திராவிட மாடல் வளர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். அதாவது உண்மை நிச்சயம் வெல்லுங்கன்னு சொல்கிறான். ஆனால் ஒன்றே ஒன்றுங்க, ஏதோ ஒரு விஷயம் நடக்கும். ஏன்னா வலிமை உள்ளவன் வச்சதெல்லாம் சட்டமாகாது தம்பிங்கிற மாதிரி இவங்க ஒரு கணக்கு போட்டுட்ருக்காங்க. அந்த கணக்கு கண்டிப்பாக சுக்கு நூறாகும். ஏன்னா ஒரு நீதி நே நேர்மை தர்மம்னு இருக்குல்ல, ஓரளவுக்கு தர்மத்தோடு செயல்படுங்க. நீங்கள் கொள்ளடிங்க வேணாங்களே. அரசுக்கு ஒரு நிதி வருவாயை ஏற்படுத்திய ஒரு ஐஏஎஸ் அதிகாரிக்கு இந்த அளவுக்குன்னா, ஏற்கனவே ரெண்டு இன்னொன்று சொல்கிறீங்க, அவருக்கு வந்து பாதுகாப்பு வந்து கொடுத்துட்டு இருந்தோம், திடீர்னு விலக்கிட்டோம், ஏன்னா பாதுகாப்பு தேவையில்லைங்கிற மாதிரி அறிக்கை வந்ததுன்னு. சரி, இப்போ கேட்குறாங்களே கொடுத்துருங்க. எவ்வளோ பேருக்கு கொடுக்குறீங்க? இது சரியான வாதமாக தெரில. நடுநிலையாளர்கள் சிந்திப்பார். இப்போ சென்ட்ரல் ஃபோர்ஸை இறக்குறாங்கன்னு சொல்கிறோமே, உடனே இதையும் கூட்டாட்சி தத்துவம்னு சொல்ல வேண்டியதானே? எப்பயும் சொல்லுவீங்களே, அது எப்படி சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து உள்ளே வரலாம்? இப்போ சிவகிரியில் நடந்த அந்த கொலைக்கு வந்து அண்ணாமலை சொல்கிறாரு, சிபிஐ விசாரணை கொடுங்க, உங்களால் கண்டுபிடிக்க முடியலன்னுங்கிறாங்க. கொடுக்க வேண்டியதானே? டாஸ்மார்க்குக்கு உள்ளே வந்து ரெய்டு பண்ணதுக்கே சட்டவிரோதம், கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிரானதுங்கிறீங்க. எதுக்கெல்லாம் கூட்டாட்சி தத்துவம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் கொள்ளடிப்பீங்க, யாரும் வந்து ரெய்டு பண்ணக்கூடாதுன்னா என்னங்க அது நியாயம்? கேட்டால் கூட்டாட்சின்னு க கதை விடுறது. மறுபடியும் பிஜேபி வளருதே வளருதுன்னா நீங்கள் இந்த மாதிரி இருக்கிறனால தான் பிஜேபி வளருது. திருப்பரங்குன்ற விஷயத்தை வச்சு யார் இன்றைக்கி அரசியலாக்குனது? நீங்கள் தான். உங்களுடைய அந்த எம்பி க நவாஸ்கனி போய் அங்கே எதுக்குங்க பிரியாணி சாப்பிட்றாரு? யாருங்க அலோவ் பண்ணது? அப்போ திமுக திட்டமிட்டு பிஜேபியை வளர்க்குது. கேட்டால் நீங்கள் சங்கின்னு அவரை அடிப்பீங்க, அவங்க உங்களை அடிப்பாங்க, அவங்க வந்து உங்கள் தலைமையை கை வைக்க மாட்டாங்க, நீங்களும் திட்டிக்கிட்டே இருப்பீங்க, மக்கள் உங்களுக்கு ஓட்டு போடணும். மக்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. வரக்கூடிய தேர்தலை பாருங்கள். இப்போ சென்ட்ரல் ஃபோர்ஸை இறக்கட்டுமானோன்னு ஆடி போகிறீங்கல்ல, இனிமேல் இந்த மாதிரி அட்டாக்கள் பல விழும். ஆனால் எவ்வளோ அட்டாக் நடந்தாலும் இவர்கள் திருந்த மாட்டார்கள். ஏன்னா மேலே தகவலே போகிறதில்லை. அதிகாரிகளோட ஆட்சி நடக்கும் வரை இப்படித்தான் நடக்கும் அவலங்கள். மக்களை பொறுத்திருந்து பாருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி.